மைக் ஆன்ல தான் இருக்கு.
ஆ ஐயா, எனக்கு இது சிவராத்திரி அன்னைக்கு வா இவ ஆடும்போது, டான்ஸ் ஆடும்போது சாரோட அவரோட குருவோட அவள் ஆடுறா. வெளியூரில் டான்ஸு ப்ரோக்ராம், சென்னையில் டான்ஸு ப்ரோக்ராம் ஆடும்போது அவள் கா கா அது அவளோட கால் ஃபுல்லாக மரத்த மாதிரி இருந்துச்சாம்.
எங்க சென்னையிலையா?
அந்த ஆடு அப்போ அந்த ஆட போகும்போது நான் நினச்சேன், உங்களையும் அகத்தியர் ஐயாவையும் பிரபஞ்ச சாமியும் நினச்சி உன் பிள்ளை ஆடுது நல்லா ஆட வைங்கன்னு நினச்சேன். நினச்ச கொஞ்ச நேரத்தில் அவ்வளோ ஒரு அந்த இந்திரலோகமே அங்கே தெரிகிற மாதிரி ஒரு பய பயங்கரமான ஒரு லைட்டு லைட்டு வெளிச்சம். அது நம்ம கண்ணுக்கே தெரியலை, அந்த அளவுக்கு பவராக இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் ஆடினது வந்து ஏதோ தேவலோகத்தில் ஆடின மாதிரி இருந்துச்சு ரெண்டு பேரும் ஆடி.
ம்.
அது முடிக்கும் போது எனக்கு ஒரு படியாக வந்தது. நான் நினச்சிட்டேன் எனக்கு ப்ரெஷர் சுகர் இருக்குது அதனால் வந்துட்டு அப்படின்னு நினச்சேன். அப்போ கொஞ்ச நேரத்தில் வாசனையாக வந்தது. சரி, நமக்கு தான் ஏதோ தெரியுது, கோயிலில் இருந்து ரொம்ப தூரம் தள்ளி தான் ஆடுதோம், கோயில் தள்ளி இருக்குது. ஆனால் எல்லாம் ஜவ்வாது வாடை, இந்த பூக்கள் வாடையெல்லாம் வந்துச்சு, சாம்பிராணி வாடை எல்லாம்.
ஜவ்வாது வாடை. ம்.
அப்போ சரின்ட்டு நான் உட்காந்துட்டேன். ஆடி கீழே இறங்கி வந்து அவளும் அதே இதை உணர்ந்துட்டா, இந்த கால் மரத்துக்கு நான் ஆடின மாதிரியே இல்லை அப்படின்னு சொன்னான்.
ம். ம்.
கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அவளும் சொல்கிறா, எனக்கும் ஜவ்வாது வாடை வருது, கும்பாபிஷேகத்துக்கு போனோம்ல அம்பாள் கும்பா அப்போ கொடுத்தோம்ல அதே வாடை வருது அப்படின்னு கரெக்டாக அதே வாடையை சொல்லிட்டா.
ம்.
அதேமாதிரி அங்கே தவம் இருக்கும்போதும் இதில் காலையில் சும்மா அவங்க நினச்சி கும்பிடும்போதும் இதே வாடை எனக்கு வந்தது.
ம்.
அதுதான் கும்பிடையிலையும் வந்தது.
நினச்சி கும்பிடையில. ம்.
அதுமாரி ராத்திரி அவள் போயிட்டு டான்ஸுக்கு போயிட்டு வந்து ஒரே ஓம் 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 ஓம்னு சொல்லிக்கிட்டே படுத்திருந்தது, தன்னால் சொல்லிட்டு கிடந்தது.
தன்னால் சொல்லிக்கிட்டு கிடக்கா.
அவங்க அம்மா எந்திரிச்சு சத்தம் தட்டி எழுப்பி அது செஞ்சதுக்கப்புறம் தான் நின்றுருக்கு.
ம்.
அதை எனக்கு
அது அன்னைக்கு அகத்திய பெருமான்கிட்ட சொன்னோம், இன்றைக்கும் திருப்பி ஒரு ஆட்ட சொல்லிக்கிடுவோம்.
ஆமாம்
பின்னாடி ஃபோட்டோ எடுத்தையில ஒரு செவ சிவப்பு உருவம் வந்து
ஆ அது மறுநாள் இவங்க சா சாரோட சித்தப்பா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தோம். அங்கே பார்த்தா அவர் ஆடும்போதே அதை இதை நிப்பாட்டிட்டு, இந்த குழந்தைக்கு பரத்தால் ஒரு உருவம் ஆடுது, அது யா எல்லோரும் பார்த்தீங்களா? நாங்கள் நம்ம கண்ணுக்கு அவ்வளோ தெரியலை, அவங்க வாராகி உபாசகர் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அவங்க சொன்னாங்க, குலதெய்வம் நீங்கள் கும்பிட்ற தெய்வம் எல்லாம் பின்னால் கருப்பு சாமி அதெல்லாம் என்ன யாருன்னு தெரியலை ஆடுது அப்படின்னு ஒரு சிவப்பு உருவம் காட்டுதாங்க. அதை பார்த்தா சிவன் மாதிரி இந்த குடுமியெல்லாம் அப்படி வச்ச மாதிரி சிவப்பு அப்படியே மேலே மேலே வரைக்கும் இருக்குது. அதில் அந்த வீடியோவில் வீடியோவில் அவங்க காட்டும்போது தெ நமக்கு தெரிஞ்சுது.
சிவப்பா.
வீட்டுக்கு வந்து போட்டால் நமக்கு தெரியலை, நம்ம கண்ணுக்கு தெரியலை.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க இதை நீங்கள் இன்றைக்கி இவளுக்கு கொடுத்த மாதிரி அவங்களும் இதே மாதிரி ஒரு உத்தராட்சம் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி விட்டாங்க.
சரி
அன்னைக்கு அவங்க கையால் கிடச்சது இன்றைக்கி உங்கள் கையால் கிடச்சது அவளுக்கு பாக்கியம் பாக்கியம்.
சரி சரி. இது ரொம்ப நாளாக காரில் முன்னாடி நாங்கள் தவத்துக்கு போட்டிருந்தது, ரொம்ப நாளாக காரில் இருந்ததா எடுத்து இவ இவ காலை கீழே வந்து விழுந்ததா இவட்ட எடுத்து கொடுத்தாச்சு.
ஆ உங்கள் ரெண்டு பேர் அனுக்கிரகம் எனக்கு நிறைய இருக்குது எங்களுக்கு.
அது அவள் போட்டிருந்தான்னு நினைக்கிறேன், முன்னாடி என் வீட்டுக்காரி போட்டிருந்ததுன்னு நினைக்கேன். கார்லேயே இருந்தது. அது இன்னைக்கு வந்ததில்ல, அவன்கிட்ட எடுத்து கொடுத்தாச்சு.
கொண்டாங்க.
ஆ ஆ
நான் நான் சொன்னீங்க மைக்குங்க. அதாவது இந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, அன்னைக்கு அரங்க அந்த நிகழ்ச்சி வந்து எங்கே நடந்தது?
அன்னைக்கு நடந்தது.
சென்னையில் நடந்தது.
ஆமாம்
அதனால் இங்கே சபை கூட அவங்களால வர முடியலை. அந்த ப்ரோக்ராம் இருந்ததுனால அரங்கேற்ற நிகழ்வு மாதிரி அது ஒரு ஃபங்க்ஷனு.
ஆமாம் அதான்
அப்போ வந்து அந்த ஸ்டேஜில் வந்து இந்த அம்மா அகத்திய பெருமானையும் சிவசபையும் ரொம்ப வேண்டியிருக்கு. அந்த பாப்பாவும் ரொம்ப அடிபணி சரணாகதியோட எப்போ பார்த்தாலும் சிவசபையோட நினைவோடய அந்த பிள்ளை உலாவிக்கிட்டு வருது. அப்போ அங்கே நினச்ச தருணத்தில் அந்த அந்த மேடையே வந்து தேவலோகம் மாதிரி காட்சி தெரிஞ்சிருக்கு இந்த அம்மாவுக்கு.
எவ்வளோ ஆ
பயங்கர வெளிச்சமாக அந்த அந்த நிலை இல்லாமல் அடுத்த நிலைக்கு, அது உணர்வுபூர்வமாக உணர்ந்தவங்களுக்கு தான் தெரியும். ஒரு மயக்க நிலையில், ஒரு ஒரு கீழே தரையில் உட்காராத நிலையில் ஒரு காட்சி இந்த அம்மாவுக்கு தெரிஞ்சு, அந்த திவ்யமான வாசனைகள் அந்த சபையில் வர்ற மாதிரி இந்த ஜவ்வாது அது மாதிரி சந்தன வாசனங்கள், அது கலந்த விபூதி வாசனம் கலந்து அப்படி வாசனைகள்லாம் வந்திருக்கு.
வந்திருக்கு. வா அதே வாசனை
அந்த ஆனந்த நிலையிலே இருந்திருக்கு இந்த அம்மா. ஒரு மயக்க நிலை வந்திருக்கு. அது நமக்கு ப்ரெஷரு சுகர் இருக்குது, அதனால் மயக்கம் வருதோ என்னமோ அப்படின்னு இந்த அம்மா நினச்சிருக்கு. ஆனால் அது இறை மயக்கம் போலுக்கு. அது அந்த நிலையெல்லாம் உருவாகிருக்கு. அது அகத்திய பெருமான்ட்ட சொல்லி இந்த குழந்தைக்கும் வந்து காலெல்லாம் வந்து தன் உணர்வு இல்லாமல் அதான் செயல்பட்டதாக சொல்லுது. இந்த அந்த இந்த குழந்தை வந்து மரத்து போய் நான் ஆடின மாதிரியே தெரியலை, அப்படித்தானே?
தெரியல, அப்படி தான் சொல்கிறா.
அந்த குழந்தை ஆடின மாதிரியே தெரியலை. ஆனால் அபரிதமான ஆற்றலோட அற்புதமான அத்தகைய நெளிவுகளோட சுழிவுகளோட அந்த பரதநாட்டியத்தோட ஒரு அந்த ஸ்டெப்புன்னு சொல்லுவாங்க. அந்த அந்த நடன அசைவு வந்து என்னோட அசைவு மாதிரியே இல்லை. ஆனால் ரொம்ப பெர்ஃபெக்டாக, ரொம்ப மேட்சிங்காக, ரொம்ப அது
ஆமாம், அவள் குருவை விட நல்லா ஆடிட்டா. அவரே இப்போ ரெண்டு இதை கட் பண்ணிட்டு போட போகிறேன், நீ என்னை விட மேலே போய் ஆடிட்டேன்னு சொல்றாரு.
<laughs> அந்த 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 நடன நயத்தோட அந்த குழந்தை வந்து ஆடிருக்கு.
அப்படின்னு
பின்னாடி ஒரு சிகப்பு உருவம் ஆடிச்சின்னு சொல்லுதாங்களாம். அது வராகி உபாசகர் ஒரு ஆள் சொல்லியிருக்காரு அந்த பதிவு நிலையில். ஏதோ எல்லாமே தெய்வீக நிகழ்வுகளாக நடந்தேறி இருக்கு பூலோகத்தில், கலியுகத்தில். இப்படி ஒரு நிகழ்வுல அங்கங்கே நடந்துக்கிட்டு வருது. அதனோட நிகழ்வாக ஒரு இந்த நிகழ்வும் அன்னைக்கே சொன்னாங்க. அகத்திய பெருமான்ட்ட நேரடியாகவும் ஒரு வட்டம் வந்து கேட்டணுன்னாங்க. சரி கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அப்பப்போ நினைக்கல இந்த அம்மாவுக்கு வந்து இந்த நறுமணங்கள் வருதான். சபையை நினைக்கல, சபையில இருந்து வீசக்கூடிய அற்புதமான அந்த பன்னீர் சந்தனம் அது மாதிரி அந்த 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 நறுமணங்கள் பூ அந்த பூக்களுடைய வாசனைகள்லாம் வருதான்.
சொன்னா எல்லாம் வருது.
இந்த குழந்தை நைட்டு படுக்கையில், அன்னைக்கு நைட்டு ப்ரோக்ராம் முடிச்சுட்டு படுக்கையில் ஓம் ஓம்னு தன்னை மறந்து சொல்லியிருக்கு. சுயநினைவு இல்லாமல் எல்லாத்தையும் அகத்திய பெருமான் திருவடியில் தெளிவாக சமர்ப்பணம் செய்து அந்த இறை சூட்சமத்தை எல்லாரும் தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காண்டி நீங்கள் பகிர்றீங்க.
சொன்ன பண்ணி என்ன அப்படிங்கிறக்காக சொல்கிறேன். ஆமாம், சாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
நடந்தேறிய சிவமகா இரவு பெருவிழாவின் சுவடு மாறாத இச்சூழல் தனில் அன்றைய நாள் அன்றைய தினம் அற்புதமான ஆற்றல்கள் திரு கைலாய தலமாக மாற்றம் பெற்று மாய நிலையில் யாவரையும் இறை மாய நிலையில் அமர வைத்திருந்த அற்புதமான அந்நாளிகை பொழுதுதனில் வந்து கலந்து கொள்ளா நிலைதனிலும் அறிந்து சபையை அறிந்து உணர்ந்து அவ்விடம் செல்ல முடியவில்லை என்ற அத்தகைய பணிநிலையின் அத்தகைய பெண்மணியின் பௌத்திரியின் அத்தகைய நடன நிலை நோக்கி செல்கின்ற காலகட்டம் அதில் நடந்தேறிய பெருவிழா அதுவும் சிவராத்திரி பெருவிழாவே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதீஷ்
அன்று நீ கண்ட விழா சூட்சமத்தில் சிவமகாராத்திரி பெருவிழாவே என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அன்றைய நாளில் இத்தலம் நாடி வந்து அமர்ந்தவர்கள் தவிர இச்சபையை நினைந்திருந்தவர்கள் எல்லாம் இத்தலத்தில் தான் அமர்ந்திருந்தார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஆற்றல் பெற்ற பெருமகா சிவசபை தலமதிலே முதல் முதலாக ஆடியது எங்கு? உன் பேத்தியின் உன் பௌத்திரியின் எம் பௌத்திரியின் நடன அரங்கேற்றம் நடந்தது திரு கைலாயமதிலே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கூறினாள் என் பாதம் மரத்து விட்டதென்று. அகத்தியன் யாம் கூறுகின்றோம் இவன் பாதமும் மரத்திருக்கின்றது என்று.
ஓம் அகத்தீசாய நமக.
<laughs> அது அகத்தியன் திருப்பாதம், சிவத்தின் திருப்பாதங்கள் ஆடிய நடனம் அல்லவா இவளுக்கு எங்க இவளுக்கென்று அத்தகைய உணர்வு என்றிருக்கும் எங்கிருக்கும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக ஆற்றல் தன்னை உள்ளுக்குள் பெற்ற மழலை தன் குடும்பத்தினை தன்னுடைய சக குடும்பத்தினையும் ஆற்றல் பெற்ற தென்காசி கிளை சபையினுடைய அற்புதமான சற்சங்க நிகழ்விற்கென்று தான் உருவாக்கிய இகலோக நிலைதனில் தன்னுடைய பொருளீட்டல் நிலைக்கென்று உருவாக்கிய அத்தகைய கட்டிட வளாகத்தை முதன் முதலாக சிவமகா வாழைச்சித்தனுடைய திருக்கரத்தால் திறந்து வைத்து சற்சங்க நிகழ்வே முதல் நிலையாய் நிகழ்த்திய அர்ப்பணிப்பு சரணாகதி நிலைக்கு கிடைக்கின்ற பரிசென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக தன் குடும்ப சகாக்கள் யாவரையும் இறை சபையோடு ஒன்றிணைத்து தன் குடும்ப சகாக்கள் யாவரையும் சிவசபைக்கு அழைத்து வந்து அற்புதமாக கோமாதா பூஜை கண்டுகளித்து ஒரு திரு இத்தலம் இத்தலம் ஒன்றும் மற்ற தலங்கள் போல் ஆடம்பர படாடோப அலங்கார நிலைய விளக்குகள் மின் விளக்குகள் வைத்திருக்கின்ற இடமல்ல தலமல்ல, ஆனால் உள்ளுக்குள் கைலாயத்தின் வெளிச்சத்தை வைத்திருக்கின்ற தலம் என்று உணர்ந்து இச்சபை நாடி வந்து அமர்ந்திருக்கின்ற அற்புதமான நிலைக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தங்களை இச்சபையினுடைய அற்புதமான நிலைக்கு ஒரு தீப்பொறி போல் ஒரு சிவ தீப்பொறி போல் உமக்கு உணர்த்தி அற்புதமாய் இச்சபையினுடைய ஆற்றலை பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக உணர்த்தி உமை அழைத்து வந்து அமர வைத்திருக்கின்ற அற்புதமான தென்காசி கிளை சபையினுடைய நிர்வாக காரியதரிசிக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே இறை மகா யுகமாற்ற நிகழ்வு பணி அகத்தியன் உரைக்கின்றோம். கேட்டுக்கொள்ளுங்கள் சீடர்களே, மானிடர்களே, தொடர்பாளர்களே, இதுவே யுகமாற்ற நிகழ்வு பணி. உணர்ந்து உரை இறை உரையே என்று உணர்ந்து அமர்ந்து கேட்டு இவர்களை சபை நாடி வந்து அமர வைத்திருக்கின்ற அற்புத இந்நிகழ்வே யுகமாற்ற நிகழ்வு பணி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அப்பணியே இச்சபையிலிருந்து நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. கண்ட காட்சி அனைத்தும் தேவலோக காட்சிகள், உணர்ந்த உணர்வுகள் யாவும் திரு கைலாய உணர்வுகள், வந்த நறுமணங்கள் யாவும் கந்தர்வர்கள், ரிஷிகள், தேவர்கள் எல்லாம் உடன் இருந்து இவளை வாழ்த்திய தருணங்களில் வந்த நறுமணங்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமக.
அவரவர்கள் தன் உடலில் பூசி அமர்ந்து தவம் காண்கின்ற அற்புத சூழல்தனில் நடந்தேறிய சிவ திருநடனத்தை காண வந்த அக்கணமதிலே அவர்கள் உடலில் பூசியிருந்த நறுமணங்கள் யாவர் யாவர் நுகர்வுக்குள்ளும் சென்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பின் ஆடிய அத்தகைய திருவுருவம், திருவுருவம் என்பது உம்முடைய குலதெய்வமே என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் அக்குல தெய்வத்தினை அழைத்து வந்து அமர வைக்கும் சபை பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை மட்டுமே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான ஆற்றலோடு சிவ வலிமையோடு எங்கும் எத்தடமும் எத்தலமும் சென்ற பொழுதும் சிவ சபையினுடைய தடம் தளம் நினைவோடு வளம் வருகின்ற அற்புதமான அத்தகைய நிலைக்கும் அகத்தியன் யாம் இடர் இன்னல் இகலோகத்தில் இருக்கும் நிலைகளெல்லாம் மாற்றம் பெற்று உடல் நலவள ஆரோக்கிய நிலையோடு அற்புத இறை சபை சரணாகதி நிலையோடு வளம் வர அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
சாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.